So instrumental delivery அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு இன்னும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ normal delivery கொடுத்துட்ருக்கோம், டே டெலிவரி டைம் ஆகிட்டு இருக்கு. ஸோ டியூரிங் டெலிவரி என்ன ஆகும்னா, சிலருக்கு மட்டும் வந்து நார்மலாக ஈதர் அம்மாவால் புஷ் பண்ண முடியாமல் இருக்கலாம், இல்லை அம்மா வந்து அந்த delivery second stage of labour போது ரொம்ப ஓன் அவுட்டாக, ரொம்ப டயர்டாக, எக்ஸாஸ்டடாக இருக்கலாம், இல்லை அந்த சமயத்தில் பேபியோட ஹார்ட் பீட் எதுவும் கம்மியாகிற மாதிரி இருக்கலாம், இல்லை சில பேருக்கே வந்து we call it as cut shorting the second stage of labour, ரொம்ப புஷ் பண்ண முடியாது, அந்த வேல்சல்வா கொடுக்க முடியாது அப்படின்றவங்களுக்குலாம் வந்து instrumental delivery use பண்ணுவாங்க.
ஓகே,
ஸோ instrumental delivery ரொம்ப நார்மல் டெலிவரியை விட ரொம்ப பெரிய ஒரு விஷயம், ஒரு பயங்கரமான விஷயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. It's a very safe mode of delivery only. ரெண்டு விஷயங்கள் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபோர்செப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபோர்செப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கப் இல்லை கிவின்னு சொல்லுவாங்க, அதையுமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே பாப்பாவை சேஃபாக டெலிவர் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான். வெரி மச் நார்மல் டெலிவரி மாதிரி தான், வெஜைனல் டெலிவரி தான். பட் பாப்பா நார்மலாக டெலிவர் ஆகாத போது, வெளில வராத போது அதை கொஞ்சம் ஃபெசிலிட்டேட் பண்ணி வெளில வர வைக்கிறதுக்காக இன்னொரு சப்போர்ட் இல்லை இன்னொரு ஹேண்ட்ஸாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணிப்பாங்க.
நீங்கள் சொல்கிறதுல எனக்கு ஒரு மூவி ஞாபகம் வருது. நண்பன் படத்தில் வந்து வேக்யூம் கிளீனர் வந்து ப்ரெஷர் இது பண்ணி அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுதானா மேம் இது?
வேக்யூம் கிளீனர்லாம் ப்ரெஷர் இது பண்ணுறது இல்லை.
ஆ, Okay
We have a separate system for that. அதே தான், அதே ஒரு மெக்கானிசம் தான். வேக்யூம் மாதிரி ஒரு சக்ஷன் க்ரியேட் பண்ணுவோம் பாப்பா. ஆனால் வந்து பாப்பா வந்து கெஃபாலிக்காக தான் இருக்கணும், தலை கீழே தான் இருக்கணும். ஸோ சக்ஷன் க்ரியேட் பண்ணி பாப்பாவை ஹோல்ட் பண்ண வச்சு, ஏன்னா அம்மாவால் புஷ் பண்ண முடியல இல்லையா, ஸோ பாப்பா ஒன்றும் கீழே சீக்கிரம் இறங்கி வரணும் இல்லையா, ஸோ அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான், அவ்வளோதான்.
Okay.
So it is actually safe for the baby and the mother. Sometimes instrument டெலிவரினால sometimes excessive tear, vaginal tear இல்லை லாஸ்ரேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தால் அம்மாவுக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங், சூச்சரிங்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். சில சமயங்களில் பாப்பாவுக்கு வந்து மைல்டாக ஒரு இன்ஜுரி மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரத்த கட்டு கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் இதெல்லாம் சம்டைம்ஸ் டெம்பரரி தான். Within within one or two டேஸில் யூஸ்வலாகவே செட்டில் ஆகிடும்.